Sudarsan Reddy என்பவர் ஒரு பலியாடாக கொடுக்கப்பட்டவர். முதல்ல அதை புரிஞ்சிக்கணும். திமுகக்கு தமிழர்களுக்கு துரோகம் செய்யறது எப்பயுமே உண்டு. ஸோ நல்ல கண்ணு தமிழரா சிபி ராதாகிருஷ்ணன் தமிழராங்கிறது அன்னைக்கு தெரியல. இந்தியாவில் இருக்கிற மீடியா எட்டப்பன் மீடியாக்கள். ஸோ எங்க அடிச்சா வலிக்குமோ அங்க அடிச்சு மக்களுக்கு, இந்தியர்களுக்கு எது நல்லதோ ஜிஎஸ்டியில பல விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஓட்சோர் என்ற வார்த்தையை கூறுவது இந்திய இறையாண்மைக்கு, இந்தியாவின் ஒரு இன்ஸ்டிடியூஷனை அவர்கள் தாக்குகிறார்கள். இது ஒரு பொய்யை சொன்னால், அதை திரும்ப சொன்னால் அது காங்கிரசின் விவிலியம் ஆகிவிடுமே.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா அவர்கள். வாங்க உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சரிங்க சார். இப்ப துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்தது இல்லையா? என்டிஏ தரப்புல இருந்து சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நின்றிருந்தாரு, இந்தி கூட்டணியில இருந்து sudarsan reddy அவர்கள் நின்றிருந்தாரு. இதுல ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. என்னன்னா, சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஓட்டு எண்ணிக்கை அப்படின்றது நானூத்தி ஐம்பத்தி இரண்டா இருக்கு, இவங்களுக்கு முன்னூறா இருக்கு. இதுல எதிர்பார்க்கப்பட்ட எண்ணிக்கை அப்படின்றது நானூத்தி நாற்பத்தி ஒன்பது தான். மூன்று வாக்குகள் வந்து அதிகமா இருக்கு. எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எம்பிகள் மாத்தி இங்க போட்டிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு விமர்சனமும் வருது. அப்போ sudarsan reddy அவர்களையே நம்பலையா
இல்லைம்மா, sudarsan reddy என்பவர் ஒரு பலியாடாக கொடுக்கப்பட்டவர். முதல்ல அதை புரிஞ்சிக்கணும். ஏன்னா இது தோற்க போகுதுன்னு தெரிய போகுது. sudarsan reddy மேல நிஜமாவே காங்கிரஸுக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்டால், அவர் மேலே இருந்தப்ப கொடுத்த தீர்ப்புகள் காங்கிரஸுக்கு எதிராகத்தான் இருந்தது. ரெண்டு முக்கியமான தீர்ப்பு விமர்சிக்கப்பட்டது. ஒன்று, மாவோயிஸ்ட் ஆதரவாளர்னு திரு அமித்ஷா பேசினார். ஆனால் அவர் சல்வாஜுதும் என்ற ஒரு அமைப்பை தடை செய்தது தான் அது அந்த தீர்ப்பு. அந்த சல்வாஜுதும் கொண்டு வந்தது ச சத்தீஸ்கர்ல congress ஆட்சி தான். அதாவது பழங்குடி மக்களை மாவோயிஸ்டுகள் துன்புறுத்துகிறார்கள்ங்கிறப்ப அவங்களுக்கு சிறு ஆயுதங்களும் பயிற்சியும் கொடுக்கிற திட்டத்தை இது தடுத்த, நக்சல்களை எதிர்த்து இவங்க கொடுத்ததை தடுத்தார்.
நக்சல்?
ஸோ அந்த அதுக்கு அடுத்தது வெளிநாடுகளில் பல லட்சம் கோடி கருப்பு பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி இடதுசாரிகள் எழுதினப்போ அதை எதிர்த்து ஒரு எஸ்ஐடி போடணும்னு தீர்ப்பு கொடுத்துருக்கார். ஸோ இவர் ரிட்டையர் ஆன பிறகாக குஜராத் கோவால இவரை லோக் ஆயுக்தாவாக போட்ட பொழுது இவரை பற்றி பல பொய்யான தகவல்களை எழுத்து அவரை ராஜினாமா செய்ய வச்சாங்க. ஸோ ரிட்டையர், அவர் அறுபத்தஞ்சு வயசுல ரிட்டையர் ஆகிறாரு. அறுபத்தாறு வயதில் அவருக்கு bjp சட்ட அறிவுக்காக வேலை கொடுத்தாங்க. இப்போ எழுபத்தொன்பது வயசுல அவரை என்ன பண்ணாங்க, தெலுங்கானால இது பிசி ரிசர்வேஷன் பற்றி ஒரு கமிஷனுக்கு தலைவராக போட்டு பயன்படுத்திக்கிட்டு இப்போ இந்த போஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ அவருடைய சட்ட அறிவுக்காக கொடுக்கப்பட்ட வேலையிலேருந்து துரத்துனாங்க. ஸோ ஒரு காமன் கேண்டிடேட் வேணும்னு பார்த்தாங்க. உடனே bjp யை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழரை கொண்டு வந்து நிறுத்தியது. சரியா? எப்பயுமே நான் ஆக்சுவலாக நான் வேறொரு காணொலியில் சொல்லியிருந்தேன், என்னுடைய எதிர்பார்ப்பு எப்பொழுதுமே ஜனாதிபதி வடது வடநாட்டை சேர்ந்தவர் என்றால் தென்னாட்டிலேருந்து வைப்பாங்க. இந்த முறை மாறி போச்சு, அதனால் இங்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் வேற ஒரு பேரை சொல்லியிருந்தேன் தமிழ்நாட்டை. கடைசியில் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ இப்போ திமுகக்கு தமிழர்களுக்கு துரோகம் செய்யறது எப்பயுமே உண்டு. ஸோ இவர் சரி, இவர் ஆர்எஸ்எஸ் காரர் அப்படின்னு சொல்றாங்க. தொண்ணூத்தி எட்டில் அதிமுகவும் திமு ஐ மீன் bjp யும் கூட்டு சேர்ந்து முப்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிச்சாங்க. தொண்ணூத்தி ஒன்பதுல கலைக்க சொல்லிவிட்டு மாட்டேன் என்ற ஒன்று அவங்க வெளியில போயிட்டாங்க. திமுகவும் கூட்டணியில கோயம்புத்தூர் சார்பாக திமுக கூட்டணியில் நின்றவர் சி பி ராதாகிருஷ்ணன், எதிர்த்து தோற்றவர் நல்லக்கண்ணு. ஸோ நல்லக்கண்ணு தமிழரா சி பி ராதாகிருஷ்ணன் தமிழராங்கிறது அன்னைக்கு தெரியல. ஸோ இப்போ நீங்க கேட்ட விஷயத்துக்கு வருவோம். இதுல என்ன கொடுமைன்னு சொன்னால் பதினைந்து ஓட்டுக்கள் செல்லா ஓட்டுகளாக இருக்கிறது. ப நீங்க சொன்ன மாதிரி மூணுல இருந்து பதிமூணு ஓட்டு மாறி விழுந்திருக்கு அப்படிங்கிறாங்க. சி முதல்ல மாறி போடுறது ரெண்டு பங்கிறது அவங்கவுங்க மனசாட்சிப்படி எம்பி எலெக்ஷன் இதுல பிரசிடென்ட் எலெக்ஷன்லையும் இதுலையும் போடலாங்கிறது உண்டு. சில தமிழர்கள் திமுகலேருந்து மாறி போட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது.
ஆஹ் இந்தி கூட்டணியில பாத்தீங்கன்னா முந்நூறு வாக்குகள் வந்திருக்கு, முன்னூத்தி பதினஞ்சு எதிர்பார்க்கப்பட்டது, பதினஞ்சு வாக்குகள் குறைவா இருக்கு.
இல்லை, அதான் முதல்ல செல்லா ஓட்டு ஆனதுங்கிறது எனக்கு தெரியலம்மா. ஒரு எம்பிங்கிறது கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் மக்கள் இருக்கிறதுக்கு தொண்ணூறு லட்சம் ஓட்ட இது தொண்ணூற்றி எட்டு லட்சம் வாக்காளர்கள், ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரஃப்லி பதினஞ்சுல இருந்து இருபது லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு எம்பி. அப்படிப்பட்டவர்கள் பதினஞ்சு பேர் செல்லாத ஓட்டு போட்டிருக்காங்கன்னா இதுல பார்த்தீங்கன்னா bjp தரப்பில் மிகப்பெரிய அளவில் ட்ரைனிங் கொடுத்து திரு modi அவர்கள் கடைசி பெஞ்சில் கடைசி நிமிஷம் வரைக்கும் எப்படி போடணும் என்ன போடணும்னு பார்த்தாங்க. இண்டி கூட்டணியில் அப்படி பண்ண செய்தார்கள். பட் இந்த அளவுக்கு விரிவாக செய்யலை. ஸோ இது வேண்டும் என்று செய்யப்பட்டதான். சரி, இண்டி கூட்டணிங்கிறது பேர்ல தானமா இருக்கு. சொல்லுங்க, வெஸ்ட் பெங்காலில் லீடிங் பார்ட்டி மம்தா கட்சி, அவங்க எதிர்கட்சியை சேர்த்துக்கல. கேரளாவில் எல்டிஎஃப்ஓ யூடிஎஃப்பும் இது லீடிங், ஆனால் இவங்கள சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ இது எங்கெல்லாம் பலம் இது, ஹரியானாவில் congress இது ஆம் ஆத்மியை சேர்த்துக்காது, டெல்லியில் ஆம் ஆத்மி congress சேர்த்துக்காது. ஸோ இதுதான் நிலைமை. இண்டி கூட்டணிங்கிறது ஒரு டிராமா, அந்த டிராமா முடிஞ்சு போச்சு. சரி, நாங்களும் ஒத்துமையாக இருக்கோம்னு காட்டிக்கிறதுக்கும் அதுவும் பீகாரில் உங்களுக்கு இது பண்ணணும் ஓரளவுக்கு. ஏன்னா இன்னைக்கு பீகாரை பொறுத்த வரைக்கும் இல்லை, நிதிஷ்குமார் ஒரு பிவட், அவரோடு bjp சேர்ந்தாலோ அல்லது லல்லு கட்சி சேர்ந்தாலோ அந்த கூட்டணி தான் வெல்லும். ஸோ இப்போ bjp யும் இதுவும் இருக்கிறதுனால திருப்பி அந்த கூட்டணி வரக்கூடாதுங்கிறதுக்கு எதிராக நாங்களும் சண்டையில் இருக்கோம்னு காட்டுறதுக்கு இண்டி கூட்டணி பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதில் போடப்பட்டது, அதாவது இதில் இந்த முடிவு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது தான். ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு ஷாக், யார் இந்த கள்ள ஓட்டு போட்டது, யார் இந்த மாற்றி ஓட்டு போட்டதுங்கிறது.
ஆனா திரும்புறது என்னமோ இந்தி கூட்டணி வந்து சரியாதான் நின்றுருக்காங்க, என்டிஏ கூட்டணியில தான் சரியில்லை, அவங்க தான் வந்து தவறு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பாஜக சைடு திரும்புதே சார்.
மேடம், ஒன்னே ஒன்று, இந்தியாவில் இருக்கிற மீடியா எட்டப்பன் மீடியாக்கள். ஸோ அவங்க எல்லா விஷயத்தையும் எதிராகத்தான் பேசுவாங்க. அப்போ அவங்களுக்கு தானே ஓட்டு யாருக்கு ஜாஸ்தியாக இருக்கு? எதிர்பார்த்ததை விட அதிகமாக தமிழர் ராதாகிருஷ்ணனுக்கு தானே, இது இவருக்கு தானே கிடைச்சிருக்கு. அதனால இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் செய்கிறார்கள். இதுக்கு பின்னணி இன்னொன்று பார்த்தா ஜிஎஸ்டியில் எவ்வளவு பெரிய மாற்றம் கொண்டு வரப்பட்டது, இன்னைக்கு அது மறக்கப்பட்டிருக்கு. சி கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதத்தில் கட் ஆஃப்ல கொண்டு வந்துட்டாங்க. அதாவது நான் வந்து எண்பத்தி எட்டில் என்னுடைய பிஸ்னஸில் க கரியரில் ஆரம்பித்தப்ப டூ வீலருக்கு இருபத்தி அஞ்சு சதவீதம் எக்ஸைஸ் இருக்கும். அதுக்கு மேலே ஸ்டேட் ஸ்டேட் டேக்ஸி எஸ்டி எல்லாம் முப்பத்தஞ்சு சதவீதம். இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட் வந்துச்சு. பட் டூ வீலர்லன்னா நீங்கள் கூட டூ வீலர் தான் கம்யூட் பண்ணுவீங்க. ஸோ எதெல்லாம் லக்ஸரி என்று சொல்லப்பட்டதோ அதெல்லாம் இன்னைக்கு காமன் வீடு தான். யார் வீட்லையாவது ஃப்ரிட்ஜ் இருந்தால் பணக்காரங்கன்னு சொல்லுவோம். அன்னைக்கு இன்னைக்கு மாறி இருக்கு. ஸோ எல்லா பொருட்களுக்கும் பதினெட்டுன்னு பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் யாருக்கு ஊசி இன்ஜெக்ஷன் போட வேண்டியுமோ அதையும் பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட சிகரெட் கம்பெனிகளுக்கும் இது சாஃப்ட் ட்ரிங்க்ஸுக்கும் நாற்பது பர்சன்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. சிகரெட் பிஸ்னஸில் வெளிநாட்டு கம்பெனிகளுடைய வர்த்தகம் தான் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே போகுது. ஸோ இருபத்தெட்டுலேருந்து நாற்பது பர்சன்ட் ஆகுது. அதே மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ல பெப்சி கோக்கு தான் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே பண்ணுறாங்க. அவங்களுக்கு இருபத்தெட்டுலேருந்து நாற்பது போகுது. உலகம் ஃபுல்லாக சின் டாக்ஸுங்கிறது எண்பது பர்சன்ட் வரைக்கும்லாம் உண்டு. ஸோ இந்தியாவை இதில் எதிர்க்க முடியாது. ஸோ எங்கே அடித்தா வலிக்குமோ அங்கே அடித்து மக்களுக்கு, இந்தியர்களுக்கு எது நல்லதோ ஜிஎஸ்டியில் பல விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி மருந்து பொருட்கள், இது மருத்துவ காப்பீடு எல்லாத்துக்கும் இப்போ கம்மி பண்ணியிருக்காங்க. இதை பேசாமல் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தூண்டப்படுகிறது.
ம் சார், அதே மாதிரி கிராஸ் ஓட்டிங்ல வந்து இன்னொரு ஒரு கேள்வியும் வருது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா வெளிப்படையான வாக்குகள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுது. அதற்கப்புறமே இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லைம்மா, ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தொம்பது சட்டங்கள்னா நீங்கள் அதுக்கப்புறம் ஐம்பது வருஷத்தில் எத்தனை முறை சுப்ரீம் கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணப்பட்டிருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுலையும் நினைக்கிறேன், விவிகிரி தேர்தல் அப்போ அஃபிஷியல் ப காங்கிரஸுடைய கேண்டிடேட் வந்து சஞ்சீவ் நீலம் சஞ்சீவ ரெட்டி. ஆனால் அவரை எதிர்த்து விவிகிரியை சுயேட்சையாக நிற்க வைத்து கா இது இந்திரா காந்தி அவர்கள் ம மனசாட்சிப்படி ஓட்டுன்னு சொல்லி congress வந்து அவங்க கட்சியை தோக்கடிச்சாங்க. ஸோ இதெல்லாம் நடந்து பல வழக்குகள் நடந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மனசாட்சிப்படி இதில் ஓட்டு போடலாம். ஆனால் ராஜ்யசபாவிற்கான உறுப்பினர் தேர்தல் அது வந்து இப்போ உதாரணமாக தமிழ்நாட்டில் அட் அ டைம்ல ஆறு பேர் இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆறுல நாலு பேர் பி தி திமுகவை சேர்ந்தவர்களும் ரெண்டு பேர். ஆனால் போட்டின்னு வந்துச்சுன்னா ரூல்ஸ் என்ன சொல்லுதுன்னா அவங்க கொடுக்குற ஓட் ஸ்லிப் எப்பயுமே பூத் ஸ்லிப் கொடுத்துருவாங்க. அதுல பேப்பர்ல நீங்க டிக் அடிக்கிறது கூட அவங்க கொடுக்குற பேனா, election commission கொடுக்குற பேனால டிக் அடிச்சுட்டு உங்களுடைய கட்சியின் அந்த அதிகாரப்பூர்வ கொறடா கிட்ட காட்டிட்டு தான் போடணும். இப்படியெல்லாம் சட்டம் வந்துருச்சு. இதை மீறி ஹரியானால திரு கட்சியின் முக்கியமான வேட்பாளரான அபிஷேக் மனு சிங்வி தோற்கடிக்கப்பட்டு ஒரு தொழிலதிபர் ஜெயிச்சிருக்கார், சுயேட்சையாக நின்ற தொழிலதிபர். அதனால இந்த கிராஸ் ஓட்டிங் மாத்தி போடுறதுங்கிறது எல்லாம் எல்லா காலத்துலையும் நடக்கும். ஆனால் சட்டங்கள் தான் அல்டிமேட்மா. நமக்கு வந்து இந்தியாவை கவர்ன் செய்வது மூன்று முக்கியமான விஷயங்கள். ஒன்று, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ச சட்டசபையும் லோக்சபையும். ரெண்டாவது பிரசிடென்ட் எக்ஸிக்யூட்டிவ். மூணாவதாக கோர்ட். ஸோ கோர்ட் சொல்கிறது தான் அல்டிமேட். கோர்ட் தீர்ப்புகள் சுயேட்சையாக ஓட்டு போடுறதுக்கு இந்த விஷயத்தில் அலௌடு.
நிச்சயமா. இப்ப நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நேபாள் ப்ரொடெஸ்ட். மக்கள் எல்லாருக்குமே தெரிய வர ஒரு விஷயம், அந்த இடங்கள்ல இருபத்தி ஆறு அப்ளிகேஷன்ஸை பேன் பண்ணிட்டாங்க, அதனால இளைஞர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க அப்படின்னு. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அங்க ஊழல் அதிகமா இருக்கு, அந்த ஒரு காரணமும் சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய அரசு யாரு அப்படின்னா congress கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் தான் அங்க வந்து அரசு ஆளும் அரசா இருக்காங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? இது சரி வருமா வராதா? தமிழகத்திலயுமே அதே நிலைமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, முதல்ல ஒன்று பார்க்கணும். இது முதல்ல இல்லை, ஏற்கனவே ஸ்ரீலங்காவில் ஆச்சு, பங்களாதேஷில் ஆச்சு. ஒரு எலெக்ட இப்போ இதில் நேப்ப அதாவது ஒன்றே ஒன்று, அதாவது அந்த நாடு என்ன சொல்லுதுன்னால் எந்தெந்த ஆப்ஸு என் நாட்டில் இது பண்ணுமோ அவங்க பதிவு பண்ணிட்டு பண்ணணுன்றாங்க, வேற எதுவும் சொல்லலை. ஃபேஸ்புக்கும் ட்விட்டரில் ஆட்சிக்கு எதிராக எழுதுவது எல்லா இடத்துலையும் நடக்குது இந்தியாவில். அதாவது modi அவர்கள் ஒன்று சொல்லியிருப்பார் ரெண்டாயிரத்தி பதினாலில், இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரண்டில் அவர் குஜராத் முதலமைச்சரானது முதல் இன்று வரை இந்தியாவிலேயே மிக அதிகமாக தூற்றப்படும் பிரதமர்னால் அவர் தான். ஆனால் அதை அவர் என்ன சொல்லியிருப்பார்னால், என்னுடைய சின்னம் தாமரை, தாமரை எப்பொழுதுமே சேரில் தான் மலரும், நீங்கள் ஊறு ஊற்றும் சேறுகள் என்னை வளர்க்கின்றதுன்னு. ஸோ இங்கே வந்து அதனால அவர் தடுக்கலை. ஆனா இங்க என்ன பண்ணாங்க, ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு பண்ண மறுத்த ஆப்புகளை நிறுத்தினார்கள். ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர், இன்ஸ்டா, நீங்க என்ன வாட்ஸ்அப்பை கூட எடுத்துடலாம், ஏன்னா இது பப்ளிக்ல இல்லை, உங்க குரூப்ல இருந்தால் தான் பார்க்க முடியும். இவற்றின் மூலமாக எந்த விதமான பொய் செய்திகளையும் பரப்பி பொய் நெரேட்டிவ்களை ஃபிக்ஸ் பண்ணி தேசத்திற்கு எதிரான கலகங்களை பண்ண முடியும் தான் ஸ்ரீலங்காலையும் இதுலையும் பார்த்தோம். இப்ப பங்களாதேஷ்ல என்ன, இப்ப இங்க என்ன சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு ஹிந்துல நடுப்பக்கத்துல வந்திருக்கிற செய்தி, அங்கே இப்ப எக்கனாமிக் குரோத் இல்லை, ஊழல் அப்படி, ஐ மீன் இது மக்களுக்கு வேலை வாய்ப்பின்மை வருகிறதுங்க. பங்களாதேஷ்ல இதுக்கு எதிராக அங்க வந்து வளர்ச்சி வேகமாக இருந்தது, தனிநபர் ஜிடிபி இந்தியாவுடைய சில நேரம் வேகமாச்சுன்னு சொன்னாங்க. ஸோ இவங்களுக்கு வேணும்னா சில அந்நிய சக்திகள் டீப் ஸ்டேட்னு சொல்றாங்க. ஸோ இவங்க நான் நினைச்சா இந்த ஆட்சியை கலைக்கணும், அதுக்கு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணணும் அப்படின்னு செட் பண்றாங்க. நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட கடந்த பதினஞ்சு வருஷத்துல இருபத்தஞ்சு தடவை கவர்மெண்ட் மாறி இருக்கு. ஒரு கவர்மெண்ட் கூட ஒரு, ஆனால் கிட்டத்தட்ட நாலே நபர்கள், திருப்பி திருப்பி அவங்களே வருவாங்க. நேபாள் காங்கிரஸ்லேருந்து ஒருத்தர், இதுலேருந்து ஒருத்தர், இல்லை மாற்றி மாற்றி. ஸோ அவர்களுடைய மகன்கள்லாம் வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க. இன்னொன்று, நேபாளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கூர்க்காக்கள்ங்கிறது கிட்டத்தட்ட எல்லா காலத்திலும் நீங்கள் சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துருக்கேன்னா ஐம்பது வருஷமாக இருக்காங்க. அவ இங்கே என்ன சம்பாதிச்சு அவங்க அனுப்புகிறாங்கன்னு தெரியாதுன்னு சொன்னால் நேபாளுடைய மொத்த ஜிடிபியில் முப்பத்தி நாலு சதவிகிதம் வெளிநாட்டிலிருந்து வரும் பணம்ங்கிறாங்க.
அதே மாதிரி தானே சார் இங்க தமிழகத்திலயும் நடக்குது. இப்ப ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவங்களும் குடும்ப அரசியல் தான் பண்றாங்க, வாரிசு அரசியல் தான் பண்றாங்க.
இல்லை, அங்கே தான் வரேன். அதாவது இது இங்கே மாத்திரம் இல்லை, காஷ்மீரை எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய எல்லா குழந்தைகளும் வெளிநாட்டில் படிப்பாங்க. ஐ மீன் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, டெரரிஸ்ட் குரூப்பாக இருந்தாலும். ஆனால் அந்த ஊர் மக்கள் படிக்கக்கூடாதுன்னு ஸ்கூலை மூடுறதுக்காக ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தா எல்லா அரசியல்வாதிகளும் மிக பெரும் கோடீஸ்வரராக இருக்காங்க. அது எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, கட்சி ஐ மீன் ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்காத சீமானாக இருக்கட்டும், அவர் அறுபது லட்ச ரூபா காரில் இருபது இதோட பூனைப்படையோட ஈசிஆரில் ஒரு மிகப்பெரிய இதில் இருக்கார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் என்னுடைய ஆண்டு வருமானம் ஆயிரம் ரூபா அப்படின்னு அஃபிடவிட் கொடுத்துட்டு அப்புறம் சுட்டி காட்டிய பிறகு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபான்னு போட்டு கொடுத்தார். அவருடைய ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்து இல்லை, ஃபைனல் அஃபிடவிட் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா. ஆனால் அவருடைய ஒரு இரண்டு மகன்கள் ஒருவரை வளர்க்கிறார். ரெண்டு மகன்களையும் தமிழ் சொல்லிக் கொடுக்காத அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல ஒரு வருஷத்துக்கு ஆறு லட்சம் ரூபாய்க்கு சேர்த்திருக்கார். ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபா ஒருவருக்கு, ஆறு ஆறு பன்னெண்டு லட்சம் ரூபாய் எப்படி கட்டுறாருன்னு யாரும் கேட்கக்கூடாது. அவர் பதினஞ்சு வருஷம் வளசரவாக்கத்தில் குடியிருந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்காம கோர்ட்டு மூலமா எவிக்ட் செய்யப்பட்டவர். இன்னைக்கு இந்த இப்ப இருக்கிற பங்களா எப்படிப்பட்டதுன்னு போனவங்களுக்கு என்னோட நல்லா தெரியும். சரி, திருமாவளவன் எடுத்துக்கிட்டா அந்த கட்சி அதிகபட்சம் நாலு எம்எல்ஏ தான் இந்த தடவை தான் வந்திருக்காங்க, ரெண்டு எம்பி. அவருக்கு சொந்தமாக நாம் இருக்கிற இந்த வேளச்சேரியில எட்டு கிரவுண்ட்ல ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல், ஹிந்தி சொல்லித்தர ஸ்கூல் இருக்கிறது. சரியா? விஜய் ஐ மீன் விஜயை பத்தி சொல்ல வேண்டாம். விஜய் வித்யாசிரம்னு ஓஎம்ஆர்ல ஒரு பள்ளிக்கூடம் ஹிந்தி சொல்லி கொடுக்கிறது. ஹிந்தி திவஸ் வீடியோக்கள் ஆன்லைன்ல இருக்கு. ஒரு பள்ளிக்கூடம், ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தணும்னு சொன்னால் எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் பதினாலு செக்ஷன், ஒரு ச கிளாஸுக்கு ரெண்டு செக்ஷன் வச்சுக்கிட்டா ஒரு கிளாஸ் ரூம்ங்கிறது ரஃப்லி முந்நூறு சதுரடி இருக்கணும். அண்ட் இந்த இதோடைய ஹைட்டு நம்ம எட்டுலேருந்து பன்னெண்டு அடி வரைக்கும் வைப்போம் சாதாரண ரூம்கள். ஆனால் ஸ்கூல்னா பதினஞ்சு அடி வைக்கணும். ஏன்னா முப்பதுலேருந்து ஐம்பது பேர் உட்கார்ந்தால் அத்தனை பேருடைய வென்டிலேஷன் இருக்கணும். ஸோ ஒரு ரூம் கட்டுறதுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா இன்னைக்கு தேதியில் ஆகும். அப்போ பன்ன பன்னெண்டு ப ப பதினாலு கிளாஸ்கள் ரெண்டு செக்ஷன் போட்டுக்கிட்டிங்கன்னா இருபத்தெட்டு இன்ட்டு மூணு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூறு சதுரடி. அடுத்தது பிளே கிரவுண்டெல்லாம் போட்டு ஒரு ஸ்கூல் கட்டணும்னா இன்றைக்கி நூறு கோடி ரூபாய்க்கு கீழே முடியாது இந்த சிட்டிக்குள்ளே இருந்தால். ஸோ இப்படி இன்னைக்கு த ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் கருணாநிதி ஆட்சி வந்த பிறகு இதுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்கம்மா, அதுக்கு பேர் என்ன, சமச்சீர் கல்வின்னு. அதன் பிறகாக மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் சிலபஸ் போக எல்லாமே சிபிஎஸ்இயாக மாறி ஹிந்தி வந்து விட்டது. இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம், அதுல ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் தான் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. ஆனால் தனியார் பள்ளிகளில் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு லட்சம் பேர் படிக்கிறாங்க. அப்ப அரசு பள்ளிகளை அழித்து தனியார் பள்ளிகள், ஒரு ஒரு ஸ்கூல்னா நூறு கோடின்னு நான் சொன்னேன். இதுல யார் யாருக்கு ஸ்கூல் இருக்கு? சன்ஷைன் பள்ளி துரைமுருகனுக்கு இருக்கு, ஏவவேலுக்கு இருக்கிறது. இன்னும் லிஸ்ட்டை நான் போட்டுக்கிட்டே போனால் போகும். ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஹிந்தி சொல்லிக்கூடும் பள்ளிகளில் நாற்பத்தி நாலு சதவீதம் திமுகவினருக்கு சொந்தமானது, ஒரு முப்பது சதவீதம் மற்ற கட்சிக்கு சொந்தமானது மற்ற. ஸோ இது எல்லாம் ஒவ்வொருத்தரும், அதாவது ரஃப்லி எனக்கு தெரிஞ்சு ஒரு பேட்டியில் திரு annamalai சொல்லி இருந்தார், திமுகவின் தலைமை இருநூறு பேருக்கு இருக்கும் சொத்துக்கள் கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் கோடிகள். அவர் dmk ஃபைல்ஸ்ல வெளியிட்டதுல ரெண்டு புள்ளி மூணு ஆறு லட்சமோ என்னமோ ஒரு ப பதினஞ்சு பேருக்கு சொல்லியிருந்தார். ஆனால் அதுவே தவறு நிறைய இருந்தது. உதாரணமாக கே என் நேரு எடுத்துக்கிட்டா அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடின்னு காட்டியிருந்தார் அந்த இதுல. ஆனால் அதுல ரெண்டாயிரம் கோடி இப்பொழுது கிட்னி திருட்டு வழக்கில் சிக்கியுள்ள அந்த கதிரவன் எம்எல்ஏவுடைய தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் குழுமத்தை காட்டியிருப்பார். ஆனால் டிவிஎச் நிறுவனத்திற்கு மட்டும் சென்னையின் உள்ளே என்னால் இருபதாயிரம் கோடிக்கு சொத்தை காட்ட முடியும், கே என் நேருவுக்கு த சகோதரருக்கு. அதனால ஸோ இந்த பதினைந்து லட்சம் கோடி திமுகன்னா இன்னொரு பத்து லட்சம் கோடி இவர்களுக்கு இருக்கும். நீங்க இதுல பார்த்தீங்கன்னா திரு ராம்தாஸ் அவர்களுக்கு மூணு லட்சம் கோடி சொத்து இருக்கிறது என்று ஊடகங்களில் வருகிறது. அதுக்குத்தான் சண்டை நடக்கிறதுங்கிறார்.
stalin அவர்களுக்குமே சொத்துக்கள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னும் சொல்றாங்க இல்லையா? அப்ப அவருமே அபிடவிட்ல சொல்றது என்னன்னா, எனக்கு சொந்தமாக கார் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இல்ல நீ இல்லம்மா, இதை புரியணும்னு சொன்னா ரொம்ப எளிதா புரியணும்னா திரு rahul gandhi திரு rahul gandhi அஃபிடவிட்ல, அதாவது அவர்கள் congress கட்சிக்கு நேரு காலத்தில் தொடங்க தொடங்கிய பத்திரிகை நேஷனல் ஹெரால்டு. ஒரு பத்திரிகை நடக்கணும்னு சொன்னா அந்த அலுவலகம் சிட்டிக்குள்ள இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஹிந்துவா இருக்கட்டும், தினமலரா இருக்கட்டும், தினத்தந்தி எல்லாமே சிட்டிக்குள்ள இருந்தா கவர்மெண்ட் அந்த காலத்துல கம்மி ரேட்டுக்கு இடம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த நாலாவது தூண். அப்படிப்பட்ட நேஷனல் ஹெரால்டு பத்திரிகைக்குள்ள இடங்களின் மதிப்பு ஐயாயிரம் கோடியிலிருந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் என்று பார்க்கப்படுகிறது. ஆனால் நேஷனல் ஹெரால்டு நஷ்டத்துல போக எண்பது கோடி நஷ்டம் வருது. congress கட்சி அந்த எண்பது கோடியை கடன் கொடுத்து கடன் அடைக்கிறாங்க. சரி, கடன் அடைச்சாச்சு, காங்கிரஸ்க்கு ரிவர்ஸ் பண்ணாமல் ஒரு தனியார் கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி. அதில் எழுபத்தெட்டு சதவிகிதம் சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் சொந்தம், மீதி இருபத்தி மூணு சதவிகிதம் ஒரு நூற்றம்பது இருநூறு congress கட்சிக்காரர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது எழுபத்தி நாலு சதவிகிதம் ஓட்டிங் ரைட்ஸ் இருந்தால் அதை யாரும் மீற முடியாது. இவங்க எழுபத்தாறுக்கும் அதிகமாக அம்மாவும் மகனும் வச்சுட்டு இருக்காங்க.
இதுல அந்த பிரைவேட் லிமிடெட் ஷேர்ஸ் உடைய மதிப்பு அஞ்சு லட்சம் அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபா. ஸோ சோனியா காந்தியுடைய rahul gandhiயுடைய அஃபிடவிட்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? We own shares worth of one point seven eight lakhs in Young India Private Limited. அந்த அஞ்சு லட்சத்துல முப்பத்தெட்டு சதவீதத்துடைய மதிப்பு இவ்வளோ. அதுக்கு ஐயாயிரம் கோடி இருக்குங்கிறத அவங்க வெறும் ஒன்னே முக்கால் கோடியில அதை மறைச்சிட்டாங்க. ஸோ இதுதான் பிரச்சனை. இப்ப இன்பன் udhayanidhi யா இன்ப நிதியா என்ன சொல்றீங்கன்னு தெரியாது. அவர் பேரில் ரெண்டே கால் கோடி காரை இப்பொழுது பயன்படுத்திட்டு இருக்காருமா. ஒன்றும் இல்லை, இப்ப திரு stalin அவர்கள் குடியிருக்கும் அந்த வீடு சித்தரஞ்சன் சாலை ரெண்டாயிரத்தி ஏழுல வாங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலின் போது அவருடைய ஆனுவல் இன்கம் அவர் மீதும் அவருடைய மனைவி மீதும் இருந்த சொத்துக்கள் ரெண்டரை கோடிக்கு கீழே. இந்த வீடு பதினாலு கோடிக்கு இவங்க பதவிக்கு வந்தது மே ஏப்ரல் மேற்ச மே மாதம்னு வச்சுக்கோங்க. நவம்பர் மாதம் ரிஜிஸ்டர் அக்ரிமெண்ட் போட்டு ரெண்டாயிரத்தி ஏழு ஆரம்பத்தில் வாங்கியிருக்காங்க. வெள்ளையாக பதினோரு புள்ளி ஐந்து கோடி அன்றைக்கு udhayanidhi அவர்கள் ஸ்னோ ஹவுசிங் பிரைவேட் லிமிடெட் என்ற கம்பெனிக்கு கடன் கொடுத்திருக்காங்க. ஸ்னோ ஹவுசிங் பிரைவேட் லிமிடெடுடைய இரண்டு டைரக்டர்கள் அன்றைக்கு துர்கா stalin உம் திரு udhayanidhiயும். திரு udhayanidhi அமைச்சரான பிறகு அந்த இடத்தில் இப்போ கிருத்திகா வந்திருக்காங்க. அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அஃபிடவிட்லையும் அந்த பதினோரு புள்ளி ஐந்து கோடி கடன் காட்டப்படுகிறது. ஆனால் அன்னைக்கே அவர் ரெட் ஜெயின்ட்டும் ஆரம்பிக்கவில்லை, எந்த நடிப்பும் பெரிய நடிப்பும் நடிக்கவில்லை. அப்ப எப்படி அந்த கேஷ் வந்தது, இன்னைக்கு வரைக்கும் அதை திருப்பி வாங்காம நடத்துறாங்கிறது யோசிக்கணும். இல்லம்மா, இங்கே பணம் புழங்குறது, அதாவது சோ அவர்கள் சொல்வார், அதாவது ஒருத்த நல்ல அரசியல்வாதி இருந்தால் அவனுக்கு அவன் ஐ மீன் நேர்மையாக இருந்தால் பொழைக்க தெரியாதவன், இதை சம்பாதிக்கிறவனை திறமசாலி அப்படின்னு நம்ம வசூல் பண்றோம். இன்னொன்னு, காசுக்காகவும் என்னுடைய வழிபாட்டு இடத்தில் கூறுபவர்கள் சர்ச்சிலேயோ இதுலேயோ ஜமாத்லேயோ சொல்றவங்களுக்கு ஓட்டு போடுவேன் என்று இருக்கும் வரை இவர்களால் வெற்றி பெற முடிகிறது. ஆனா இன்னொன்னு சொல்லுவாங்க, இது ஈவேரா மண்ணு அப்படிம்பாங்க. அதாவது எந்த மாநிலமாக இருந்தாலும் ரெண்டு கட்சிக்கு தான் வேலை, ஆளும் கட்சி பிரதான எதிர்கட்சி தான். இந்த மூணு நாளெல்லாம் சேர்த்தாலே பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதத்தை தாண்டாது. ஸோ இந்தியாவிலேயே bjp இன்றைக்கு பிரதான எதிர்கட்சியாக இல்லாமல் இருப்பதே நாலு ஸ்டேட் தான், தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பஞ்சாப். இதை தவிர மீதி எல்லா இடத்துலையும் ரெண்டாவதோ இல்லை முதல் இடத்துக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கு அதை நோக்கி சென்று கொண்டிருக்காங்க. ஆனால் நீங்க கே இது ஓகே, நான் அதுக்கு முன்னாடி நேபாள் விஷயத்தில் சொல்லிடுறேன். அதாவது கடந்த ஒரு வருடமாக திரு rahul gandhi முக்கியமாக ஆரம்பத்தில் இதை பற்றி சொல்லிட்டு இருந்தார், இவிஎம்மை பற்றி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இவிஎம்மில் எந்தவித குளறுபடியும் செய்ய முடியாது என்பதை பல விதமாக நிரூபித்து சேலஞ்ச் கொடுத்தும் பண்ணியாச்சு. It's a stand alone machine, எந்த நெட்வொர்க்கும் கனெக்டட் கிடையாது. இன்னொன்று, இப்போ என்ன பண்ணிட்டார், இவிஎம்ஐ அந்த பக்கம் வச்சுக்கிட்டு ஓட்சோர் அப்படிங்கிறார். இப்போ அதுக்கு அவர் சொன்ன காரணங்களை வச்சு புரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக இருக்குமா. ஒன்று என்ன சொல்றார், மகாராஷ்டிராவில் ஹரியானாவில் நாங்கள் அதிகமாக எம்பி சீட்டை ஜெயித்தோம், ஆனால் அடுத்து வந்த இது சட்டசபையில நாங்க தோத்துட்டோம் அப்படிங்கிறத காரணம் சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு, ஒப்பீனியன் போல்ல நாங்க ஜெயிப்போம்னு சொன்னோம், ஆனா மத்திய பிரதேஷ் இதில் சத்தீஸ்கர்லாம் ஆனா நாங்கள் தோற்றோம் அப்படிங்கிறார். சி மத்திய சட்டசபை தேர்தல் வேறு, லோக்சபா தேர்தல் வேறு. உதாரணமாக கேரளாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐயப்பன் சபரிமலையில் இரண்டு ரவுடிகளை, பெண் ரவுடிகளை கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டிட்டு போச்சு. என்னுடைய பேக்ல என்ன எடுத்துட்டு போனேன்னு ஒரு அந்த பெண் ரவுடி என்ன சொன்னாங்கன்னு நமக்கு தெரியும். அந்த நிலையில் அவர்களை தண்டிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இருபதுக்கு பத்தொன்பது சீட்டை congress கட்சிக்கு கொடுத்தார்கள். ஆனால் அடுத்து வந்த சட்டசபை தேர்தலில் சிபிஎம் வந்திருக்கு. சிபிஎம் இந்த இன்னொன்னு ச voter list ஐ ரெடி பண்றது முழுக்க முழுக்க மாநில அரசின் இது எம்ப்ளாயீஸ். அதை கர்நாடகாவை சேர்ந்த ஒரு மூத்த ஐ மீன் அதுவும் என்ன எஸ்டி பிரிவை சேர்ந்த ஒரு அமைச்சர் சொன்னோன்னு அவரை டிஸ்மிஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ பிரச்சனை என்னன்னா, அடுத்தது டெல்லி எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கே சொல்லேன், டெல்லியில ஏழுக்கு ஏழுமே, அதாவது எம்பி ஏழு எம்பிக்களில் ஏழு எம்பிக்களுமே ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது இருபத்தி நாலில் bjp ஜெயிச்சிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த சட்டசபையில அறுபத்தி எழுபதுக்கு அறுபத்தேழு ஆம் ஆத்மி ஜெயிச்சது. திருப்பி இருபத்தி அடுத்த தேர்தல் இருபத்தி ஒன்று இருபது தேர்தலில் அறுபத்தி மூணு ஜெயிச்சது. ஏழுக்கு ஏழு ஜெயிச்சது எங்க? ஸோ மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ. இன்னொன்று, இதையெல்லாம் தாண்டி நீங்க ஓட்டு போட போறீங்கம்மா, நீங்க ஓட்டுக்கு பூத்துக்குள்ள போன உடனே வாங்கன்னு உங்களை யாரும் கூப்பிட மாட்டாங்க. இல்லை இல்லை இப்போ நேரடியாக போக முடியாது. உங்களை தடுத்து நீங்க வாங்க எனக்கு போடுங்கன்னு உங்ககிட்ட எல்லா கட்சிக்காரங்களும் வச்சிருப்பாங்க. அடுத்தது அவங்க உங்ககிட்ட பூத் ஸ்லிப் இருக்கான்னு நம்பரை பார்த்துப்பாங்க. உள்ளுக்குள்ள போன உடனே அந்த ஸ்லிப்பை வச்சு உங்க நம்பர் சொல்லிடுவாங்க. உதாரணமாக இந்த பூத்துல ஆயிரத்தி முந்நூறு பேர் இருக்காங்க, என்னுடைய நம்பர் எட்நூத்தி முப்பத்தொம்போது. ஸோ எட்நூத்தி முப்பத்தொம்போது தேவப்பிரியான்னு சொன்னால் இருக்கிற அத்தனை வேட்பாளருடைய ஆட்களும் டிக் அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பூத்தை இருக்கிறவர்கிட்ட இது கை மை இது வச்சாதான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும், நீங்க ஓட்டு போட முடியும். இந்த தான் இருக்கு. ஓட்டு முடிஞ்ச உடனே அந்த அத்தனை ஏஜென்ட்டுகளும் கையெழுத்து போடுவாங்க. இந்த தொகுதியில ஆயிரத்தி முந்நூறு பேர்ல எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் போட்டாங்க அப்படின்னு. இந்த பதினோரு பேரும் போட்டதை அங்க பிரிக்கிறதுக்கு முன்னாடி, அந்த மிஷினை பிரிக்கிறதுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இந்த பூத் நம்பர் பதினெட்டில் எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. அதை பிளக் பண்ண உடனே முதல்ல அது மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் கட்சி வாரியாக பிரிப்பாங்க. ஸோ இது அத்தனை ஒரு ஒரு இடத்துலையும் கையெழுத்து போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஓட்சோர் என்ற வார்த்தையை கூறுவது இந்திய இறையாண்மைக்கு, இந்தியாவின் ஒரு இன்ஸ்டிடியூஷனை அவர்கள் தாக்குகிறார்கள். இது ஸ்ரீலங்காவில், பங்களாதேஷில், நேபாளில் நடந்ததை இங்க ரிப்பீட் செய்ய பார்க்கிறார்கள். இது மிக பெரிய அராஜகம். அதாவது நீங்க அப்ப எப்படி அமேதியில் ஜெயிச்சிங்க, போன தடவை தோத்தீங்க, இப்ப எப்படி ஜெயிச்சிங்க? அப்ப வயநாட்டுல நீ இவங்க ஜெயிச்சதும் நீங்க ஜெயிச்சதும் அடுத்தது பிரியங்கா வாத்ரா ஜெயிச்சதும் ஓட்சோரா? சி இது முழுக்க முழுக்க அராஜகம். இன்னொன்னு காஷ்மீர் எடுத்துப்போம். காஷ்மீர்ல இப்போ இது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இது இரண்டு பேரும், அதாவது ஓமர் அப்துல்லாவும் தோற்கிறார்கள், மெஹபூபா முப்தியும் தோற்கிறார்கள். ஆனால் சட்டசபையில ஓமர் அப்துல்லா பெரிவாரியாக ஜெயிக்கிறார். அவரே சொல்லியிருக்கார் ஓட்சோர் என்பது தவறுன்னு. அடுத்தது யூபியில முப்பத்தி இது ரெண்டாயிரத்தி பதினாலுல எழுபத்தஞ்சு சீட்ல எழுபதுக்கு எழு எண்பத்தோரு சீட்ல எழுபத்தாறு சீட்டு bjp கூட்டணி ஜெயிக்குது. அது யாரு அஞ்சு சீட்னா அஞ்சு பேருமே முலாயம் சிங் யாதவுடைய குடும்பத்தினர், அப்பா, மகன், மருமகள், தம்பி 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 மகன், மீதி யாருமே ஜெயிக்கல. ஆனால் அடுத்த தேர்தலில் அவங்க என்ன பண்றாங்க, இது பெரிய கூட்டணி வைக்கணும்னு இவங்களோட சேர்ந்துக்கிறாங்க, பகுஜன் சமாஜோட. அதுல பத்து சீட்டுக்கு அவங்க பகுஜன் எடுக்கிறாங்க, இவங்க அஞ்சை தாண்டி ஜெயிக்கல. ஸோ எண்பத்தி ஒண்ணுல அறுபத்தி அஞ்சா என்னமோ குறையுது bjp. இந்த முறை அது முப்பத்தி மூணாக குறைஞ்சிருக்கு. ஸோ திரு முலாயம் அகிலேஷ் யாதவ் சில ஜாதிய மாறுபாடுகளை செஞ்சு ஒரு சோசியல் இது இன்ஜினியரிங் செஞ்சு அதில் வெற்றி பெற்றார். இன்னொன்று, bjp யில் வே போடப்பட்ட வேட்பாளர்கள், அதாவது பெரும்பாலும் bjp என்ன செய்யும்னா ஆன்டி இன்கம்பன்சி எதிர்ப்பதற்காக எம்எல்ஏவையோ எம்பியோ மாற்றுவாங்க. ஆனால் யூபியில் மிக குறைந்த அளவில் யோகி அவர்கள் சொன்னதை மீறி மத்திய பாஜக நிறுத்தியது. இருபத்தொன்பது எம்பிகள் என்னமோ திருப்பி நிறுத்த வச்சிருந்தாங்க அந்த தோத்த இடங்கள். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறப்ப எதை ஓட்சோர் ஓட்சோர்னு சொல்ற, சரிங்க ஓட்சோர் இருக்கு, அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதை அஃபிடவிட்டா கொடுக்கணும். இன்னைக்கு ஹிந்துல அவர் கொடுத்திருக்கிற நான் மக்களிடம் கொண்டு செல்கிறேன், அப்ப நீ பொய்யத்தான் சொல்ல விரும்புற. சி இப்ப ராஜ்ய இது இப்ப சட்ட இது மக்களவையே நடத்த விடலை, லோக்சபாவையே. அடுத்தது இதை உடனே சொன்னா bjp அந்த காலத்தில் செய்தது அப்படின்னு சொன்னா bjp இரண்டு வேறு காரியங்களை செஞ்சது. ஒன்று, நீங்க உதாரணமா பொஃபோர்ஸ்ல அன்னைக்கே நீங்க ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கொண்டு வரணும்னு கொண்டு வந்து அது இண்டிக் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கோர்ட்டு மூலமாக டூ ஜியில் நூற்றி இருபத்தாறு லைசன்ஸும் கே கேன்சல் ஆச்சு. ஸோ எல்லாமே கோர்ட்டுக்கும் போய் அதே நேரத்தில் அதுவும் பண்ணுவாங்க. நீங்கள் கோர்ட்டுக்கே போக மாட்டேன், நான் பொய்யை திருப்பி ஒரு பொய்யை சொன்னால் அதை திரும்ப சொன்னால் அது congress இன் விவிலியம் ஆகிவிடுமே அப்படின்னு இவர் பண்றார். ஸோ மக்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தேர்தலில் இவங்க வாங்கினது இருபத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு, சரியா?
ம்.
அதுல இப்ப இருபதுக்கு இருபது புள்ளி ஆறா குறைஞ்சிருக்கு. ஸோ கா bjp முப்பத்தாறு பிளஸ் கூட்டணியோட நாற்பதுக்கு மேல போயிருக்கு. ஸோ நீங்க மக்களை நம்பிக்கைக்கு பெறாம இது கூட்டணி பலத்தால் யூபியிலையும் மகாராஷ்டிராலையும் ஜெயிச்சிங்க, எனவே இது நடக்காது. ஸோ நீங்க சொன்ன மாதிரி ஒரு பக்கம் வந்து க தமிழ்நாடாக இருக்கட்டும், அகில இந்திய அளவிலாக இருக்கட்டும், எல்லா கட்சி தலைவர்களும் பணக்காரர்களாக அறிகிறார். மாயாவதியுடைய கட்சியின் அஃபிஷியல் அறுநூறு கோடிக்கு மேலே இருக்கு. ஸோ இது மாதிரி எல்லா கட்சியினருமே பணக்க, ஆனால் மக்கள் ஏழையாக இருக்கிறார்கள். இதுல bjp யினர் மற்ற கட்சியை விட கம்மியா இருக்கு. ஸோ எனவே அப்படி மக்கள் ஏதாவது செய்யணும்னு சொன்னால் போராட்டம் எதிர்கட்சி திமுகவோ அதிமுகவோ congress கட்சியினரை தான் நோக்கி போகணும். இதுக்கு என்ன அந்த ட்ரஸ்ட்ல எல்லாம் பணம் இருக்குன்னு தெரியாது. congress உடைய ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் க இது சைனா கம்யூனிஸ்டுகளிடமிருந்து அக்ரிமெண்ட் போட்டு பணம் வாங்கினதை இன்னைக்கு வரைக்கும் வெளிப்படையாக சொல்லலை. எனவே மக்கள் கிளர்ச்சி என்று வந்தால் முதலில் செய்ய வேண்டியது இத்தாலி குடும்பம் இந்தியாவை விட்டு வெளியே போக வேண்டியதாகத்தான் இருக்கணும். சரி, இன்று வரை எந்த ஒரு பில்லுமே டிஸ்கஷன் இல்லாமல் பாஸ் ஆகலை. இன்னொன்று டிஸ்கஷன் அப்படி பாஸ் ஆனாலும் உயர் உச்சநீதிமன்றம் அதை தடை செய்ய முடியும். மிகப்பெரிய உதாரணம் அந்த இது எலெக்ஷன் பா பாண்ட்ஸு, அதுக்கு முன்னாடி ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸ் கமிட்டின்னு இந்த என்ஜேஏசிங்கிற பில். எனவே இந்தியாவில் உள்ள டெமோக்ரஸி உச்சத்தில் இருக்கிறது. india பலம் பெற வளர்ச்சி மிக்க இந்தியாவாக ரெண்டாயிரத்தி நா நாற்பத்தேழில் ஆக்கணும் என்ற நோக்கத்தை தடுப்பதற்கு அந்நிய டீப் ஸ்டேட்டுடைய கூலியாக எதிர்க்கட்சிகள் மாறி.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி எங்ககிட்ட ஒரு நல்ல தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.